பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒருவன் 5000 கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு நிலப்பரப்பை கட்டி ஆண்டிருக்கான். இதை உங்களால் நம்ப முடியுதா? தென் அமெரிக்காவுல இன்றைய பெருநாட்டுல கிபி 1533ஆம் ஆண்டு இன்கா என்கிற மாபெரும் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டு வந்தவர்தான் AtahualPa. AtahualPa சாம்ராஜ்யத்தின் அகலம் மட்டும் கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர். இதை நம்ம ஊரை வச்சு சொல்லணும்னா காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள தூரத்தை விட மிக அதிகம். அவர் படையில இருந்த வீரர்களோட எண்ணிக்கை மட்டும் 1 லட்சத்துக்கு மேலனா இது எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யமா இருந்திருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கங்க. இன்கா இன மக்கள் AtahualPa-வை ஒரு கடவுள் ஸ்தானத்துல வச்சு வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. இப்படி சந்தோஷமா போயிட்டு இருந்த அவங்க வாழ்க்கையில கடல் வழியா மிகப்பெரிய சூறாவளி ஒண்ணு வீச போகுது. அந்த சூழ்ச்சியான நயவஞ்சக சூறாவளியில சிக்கி நாம நம் நாட்டு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் சாக போறோம்னு மிகப்பெரிய இன்கா சாம்ராஜ்யத்தோட மன்னன் அடவால்பாவுக்கு அப்ப தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
வண்ணமயமாக ஜொலித்து கொண்டிருந்த இன்கா சாம்ராஜ்யத்துக்குள்ள கடல் வழியா சில கப்பல்களில் ஐரோப்பியர்கள் வந்து இறங்குறாங்க. ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த கவர்னரான பிரான்சிஸ்கோ பிசாரோ அவன் தலைமையில் பெரு நாட்டில் கப்பலில் வந்து இறங்கிய படை வீரர்களோட எண்ணிக்கை வெறும் 168 பேர் மட்டும்தான். மறுநாள் பிசாரோ ஸ்பெயின் என்கிற நாட்டிலேருந்து வந்திருக்கோம், மன்னரை சந்திக்க அவளா காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு தூதுவர்கிட்ட சொல்லி அனுப்புகிறான். தன்னை சந்திக்க வந்த தூதுவனை மரியாதையுடன் நடத்திய AtahualPa இன்கா சாம்ராஜ்யத்தின் தலைநகரான காஜமார்க்கா நகருக்கு வர சொல்றாரு. இந்த செய்தியை தூதுவன் பிசாரோ கிட்ட வந்து சொல்றான். இதை கேட்ட வஞ்சகனான பிசாரோ புன்னகைத்தபடியே சில சூழ்ச்சியான திட்டங்களை போடுறான். இப்போ நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், பிசாரோ படையில இருந்தது வெறும் 168 பேர் மட்டும்தான். ஆனா இன்கா படையிலேயோ 1 லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள். மறுநாள் அந்த சந்திப்பு நடக்குது. அடவால்பாவும் ஸ்பானிஷ் படை தளபதி பிசாரோவும் சந்தித்து கொண்ட சில நிமிடங்கள்ல அடவால்பாவை ஸ்பானிஷ் படை தோற்கடிச்சு கைது பண்ணது வரலாற்றுல மிக முக்கியமான வேதனையான நயவஞ்சகமான சூழ்ச்சி நண்பர்களே.
மறுநாள் அந்த சந்திப்பு நடக்குது. முதல்ல 2000 வீரர்கள் சாலையை ஒரு துடப்பத்தால பெருக்கிட்டே வராங்க. பிறகு வில் அம்புகளோடு வீரர்கள் அணிவகுத்து வராங்க. இதன் பின்னால பிசாராவோட சூழ்ச்சியை கொஞ்சமும் அறியாத அட்வால்பாவை மிக பிரம்மாண்டமான வெள்ளியான தங்கத்தால் செய்யப்பட்ட பல்லக்குல வச்சு 80 பேர் தூக்கிட்டு வராங்க. அவரை தொடர்ந்து சற்றே சிறிய பல்லக்குல மந்திரி பிரதானிகள் இவங்கெல்லாம் வராங்க. AtahualPa ஊர்வலமா அந்த இந்த நிகழ்ச்சியை ஸ்பானிஷ் வீரர்கள் உடலை நடுநடுங்க வச்சிருக்கு. சில வீரர்கள் பயத்துல உடையிலே சிறுநீர் கழிச்சிட்டதாகவும் சொல்றாங்க. பல்லக்குல இருந்தபடியே சக்கரவர்த்தி AtahualPa ஸ்பானிஷ் வீரர்களை பார்த்து கையசைச்சுக்கிட்டே புன்னகைக்கிறாரு. சில நிமிடங்கள் அங்க மௌனம் நிலவுது. கவர்னர் பிசரோ தன்னோடு அழைத்து வந்த பாதிரியாரை பார்த்து தலையசைக்க ஒரு கையில சிலுவையுடனும் மறு கையில பைபிள் புத்தகத்துடனும் AtahualPa இருந்த பல்லக்கு நோக்கி போறாரு பாதிரியார். மன்னரை நெருங்கி வணங்கிட்டு பாதிரியார் என்ன சொல்றாருன்னா, நாங்க கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க, நீங்களும் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறணும், இதான் எங்க மன்னரோட விருப்பம், அதான் நம்ம ரெண்டு நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாதிரியார் தன் கையில வச்சிருந்த பைபிள் புத்தகத்தை சக்கரவர்த்திட்ட நீட்ட அதை வாங்கி சில பக்கங்களை புரட்டி பார்த்த மன்னர் AtahualPa அந்த புத்தகத்தை தூக்கி எறிகிறார். மன்னரின் கண்கள் மெல்ல சிவக்குது. உண்மையை சொல்லணும்னா மன்னர் அட்வால்பாவுக்கு எழுத படிக்க தெரியாது. அப்படி இருக்கும்போது ஸ்பானிஷ் மொழியில இருக்கிற பைபிள் அவர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். அது என்னன்னா, மன்னரை பார்க்க வந்த பல்லக்கு முன்னாடி நின்ற ஸ்பானிஷ் வீரர்களோட எண்ணிக்கையை பிசாராவோட சேர்த்து வெறும் 12 பேர் தான். மற்ற ஸ்பானிஷ் வீரர்கள் சுற்று வட்டாரத்துல பல்லக்கை சுற்றிலும் காட்டுக்குள்ள ஒளிஞ்சு நிக்கிறாங்க. இந்த சம்பவத்தால அரண்டு போன பாதிரியார் திரும்ப ஓடி வந்து பிசாரா கிட்ட நின்னுக்கிட்டு, ஐயோ, பைபிள் புத்தகத்தை தூக்கிறாரு, இது என்ன அநியாயம் அப்படின்னு அலறான். பிசாரோவை பதட்டம் கூறுது. இந்த நேரத்தை காத்திருந்த பிசாரோ தாக்குங்கள் என்று ஆவேசமா கத்துறான். அவ்வளவுதான். காட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த ஸ்பானிஷ் குதிரைப்படை வீரர்கள் வெளிப்பட்டு தன் கையில வச்சிருந்த துப்பாக்கியை எடுத்து எல்லாரும் ஒரே நேரத்துல இன்கா மக்களை நோக்கி சுடுறாங்க.
மற்றொரு புறம் ஸ்பானிஷ் வீரர்கள்
ஊருக்குள்ளர கருணக்குடூரமா ஊதிக்கிட்டு முன்னேற
சண்டையிட தயாரா வராத இன்கா வீரர்கள் இதை பார்த்து திகைச்சு போறாங்க.
நட்புணர்வோடு சந்திக்க வந்த போருக்கான எந்த ஆயுதத்தையும் கொண்டு வராத அட்வால்பாவின் வீரர்கள் நெருங்கிய வாளேந்திய ஸ்பானிஷ் படை வீரர்கள் வெட்டி சாய்க்கிறாங்க.
சுதாரித்து கொண்ட அட்வால்பாவின் மெய்காப்பாளர்கள் தற்காப்புல இறங்கி எந்த பிரயோஜனமும் இல்லாம போகுது.
வஞ்சகன் பிசாரோ ஒரு குதிரை மேல ஏறி பல்லக்கை நெருங்கி அட்வால்பாவின் ராஜ உடைய புடிச்சு இழுக்கிறான். முடியல. பல்லக்கு தூக்கிய வீரர்களை ஸ்பானிஷ் படை வீரர்கள் வெட்டி தள்ள தள்ள மற்ற வீரர்கள் பல்லக்கை தங்கள் தோளுக்கு மாத்திக்கிட்டு சக்கரவர்த்தி கீழே விழாம பாத்துக்கிறாங்க. கடைசியில 6 ஸ்பானிஷ் குதிரைப்படை வீரர்கள் மின்னல் வேகத்துல பாஞ்சு வந்து பல்லக்கோட பக்கவாட்டுல மோதுறாங்க.
ஒரு வழியா பல்லக்கு சரிய சக்கரவர்த்தி AtahualPA கீழே விழுறாரு.
மன்னரை காப்பாற்ற முயன்ற அத்தனை இன்கா வீரர்களையும் வெட்டி சாய்க்கிறாங்க ஸ்பானிஷ் படை வீரர்கள். கிழிஞ்சி போன உடையோட திகைப்பில நிக்கிற மன்னர் அட்வால்பாவை ஒரு விலங்க பூட்டி இழுத்துட்டு போறான் பிசாரோ. இந்த நேரத்துல நம்ம முக்கியமா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ஸ்பானிஷ் வீரர்கள்ட்ட துப்பாக்கிங்கிற ஒரு வலுவான ஆயுதம் இருந்தது. ஆனா இன்கா வீரர்கள்ட்டையோ வில்லம்பு மட்டும்தான் இருந்தது. நம்பிக்கையுடனும் நட்புணர்வோடும் அந்நியர்களை விசாரிக்க வந்த மன்னரை இப்படி திடீர் தாக்குதல் நடத்தி கைது பண்ணுவாங்கன்னு அவர் கனவோட நினைச்சு பார்த்துக்க மாட்டாரு. இன்கா மன்னர் அட்வால்பாவை பொறுத்த வரைக்கும் போருன்னா இருபுறமும் அணிவகுத்து நின்று நேரடியா மோதுறது அப்படின்னு அப்பாவித்தனமா நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு வந்து பிரச்சனை இதெல்லாம் முடிய போறது இல்ல. அவருக்காக விதி இன்னும் கொடூரமா காத்துக்கிட்டு இருக்குங்க. இன்கா மக்கள் ஸ்பானிஷ் தளபதி பிசாரோ கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் தரோம், எங்க மன்னரை உயிரோட விட்டுருங்கன்னு கெஞ்சுறாங்க. உடனே ஸ்பானிஷ் தளபதி பிசாரோ 22 அடி நீளமும் 17 அடி அகலமும் 8 அடி உயரமும் கொண்ட மேற்பக்கம் மூடாத ஒரு மிக பிரம்மாண்டமான தொட்டி ஒன்றை கட்ட சொல்றான். இந்த தொட்டிய ஒரு முறை தங்கத்தாலும் இருமுறை வெள்ளியாலும் ரொப்புங்க, நான் உங்க மன்னரை விடுதலை செய்யறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட இன்கா மக்கள் அந்த தொட்டிய ஒரு முறை தங்கத்தால நிரப்புறாங்க. அந்த தொட்டியில இன்னும் நிறைய தங்கத்தை நிரப்ப ஆசைப்பட்ட ஸ்பானிஷ் படை வீரர்கள் தங்கத்தாலான ஜாடி பெட்டிகள் இதெல்லாத்தையும் அடிச்சு உடச்சு நசுக்கி நிரப்புறாங்க. அதுக்கப்புறம் பிசாரோ சொன்னபடியே வெள்ளியாலையும் 2 முறை அந்த தொட்டியை இன்கா மக்கள் நிரப்புறாங்க. இந்த தொட்டில் நிரப்பப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியோட எடை மட்டும் 20 டன்னுக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க வரலாற்று ஆசிரியர்கள். இது எல்லாத்தையும் பார்த்து மேலும் பேராசைப்பட்ட பிசாரோ எனக்கு இன்னும் அதிக தங்கம் தேவைன்னு சொல்றான். அரண்மனையில மன்னன் அட்வால்பாவோட தங்க சிம்மாசனத்துல இருந்த தங்க தகடுகளை பிரிச்சு எடுத்துட்டு வந்து பிசாரோட காலடியில போறாங்க இன்கா மக்கள். இதுக்கப்புறமும் மன்னரை பிசாரோ விடுதலை செய்யல. ஜூலை 26ஆம் தேதி 1533ஆம் ஆண்டு சக்கரவர்த்தி அட்வால்பாவை ஒரு பெரிய சங்கிலியில கட்டி ஒரு மரத்துல தலையெல்லாம் தொங்க விடுறான் பிசாரோ. நீ கிறிஸ்தவ மதத்துக்கு மாறணும், இல்லைன்னா நான் உன் உடலுக்கு தீ வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். மன்னர் அதுக்கும் ஒத்துக்கிறாரு. மன்னருக்கு பிரான்சிசோன்னு ஒரு கிறிஸ்துவ பேரை வச்சு எள்ளி நகையாடுறான் பிசாரோ. இதோட மன்னரை விட்டுருக்கலாம், ஆனா அவன் அதையும் செய்யலைங்க. மன்னரை உயிரோட விட்டா புரட்சி எதுவும் வெடிக்கலாம்னு நினைச்ச பிசாரோ இன்கா மக்களுக்கு தந்த அத்தனை வாக்குறுதிகளையும் மீறி ஒரு வாளை உருவி கொஞ்சமும் இரக்கம் இல்லாம மன்னர் அட்வால்பாவோட தலையை வெட்டி சீவுறான். இதை பார்த்த ஸ்பானிஷ் படை வீரர்கள் துப்பாக்கியை மேல உயர்த்தி உற்சாகமா கத்துறாங்க. பிறகு ஸ்பானிஷ் படை உற்சாகமாகவும் ஆவேசமாகவும் இன்கா நாட்டுக்குள்ள புகுந்து விளையாடுறாங்க. ஆயிரக்கணக்கான ஆண்களோட மூக்கையும் வலது கையையும் வெட்டி எடுக்கிறாங்க. இதை வச்சு ஒரு பிரமிட் கட்டுறாங்க. எல்லா பெண்களோட மார்பகங்களையும் வெட்டி எடுக்கிறாங்க ஸ்பானிஷ் படை வீரர்கள். 600 குழந்தைகளை உயிரோட மூட்டை கட்டி அந்த மூட்டைகளுக்கு தீ வைக்கிறாங்க. இதோட ஸ்பானிஷ் வீரர்களோட வெறியாட்டம் முடியலைங்க. அரண்மனையில் இருந்த மகாராணியை கட்டி இழுத்துட்டு வந்து நகரின் நடுவே கட்டி போட்டு நூற்றுக்கணக்கான ஸ்பானிஷ் வீரர்கள் அம்பு விட்டு ராணியோட உடலை சல்லடையாக்குறாங்க.
சினிமா நடப்பது போல எந்த ஹீரோவோ இல்லை கடவுளோ வானத்திலேருந்து குதித்து வந்து இன்கா மக்களையும் அவங்களோட கலாச்சாரத்தையும் காப்பாற்றலை.
ஒரு நயவஞ்சகனோட பேராசையாலோ சூழ்ச்சியாலோ ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இதோட அழிஞ்சு போனது. இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தையும் அந்த மக்களையும் கலாச்சாரத்தையும் காலி பண்ணது ரொம்ப அதிகம் பேர்லாம் இல்லைங்க, அந்த வெறும் 168 பேர் தான்.